ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
இதோ இஸ்ரவேல் வீட்டாரே, களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் என் கையில் இருக்கிறீர்கள். எரேமியா 18:6. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர்வதிக்கும் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஆம், உண்மையிலே நாம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டவர்களே. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியில் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். அந்தபடி இந்த உலக வாழ்வு முடிந்த பின் தேவன் நம்மில் ஊதிய நமது நித்திய ஆத்மாவானது நித்திய ஜீவனுக்கு செல்கிறது அல்லது நித்திய நரகத்துக்கு போகிறது. ஆனால் மண்ணினாலான நமது சரீரமோ மீண்டும் மண்ணிற்கே திரும்புகிறது. இந்த மண்ணினாலான சரீரத்தை கவர்ச்சியாக வைத்துக் கொள்ளவும் சரீரத்தின் உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தவும் மனிதன் எவ்வளவு பாடுபடுகிறான். மண்ணுக்கு திரும்பும் இச்சரீரத்துக்கு காட்டும் அக்கறையை மனிதன் அழியாத ஆத்மாவுக்கு காண்பிக்கிறானா? பிரியமானவர்களே, நமது வாழ்வை ஆண்டவருக்கென அர்ப்பணித்து அவர் அருளும் ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பையும் பெற்றிருப்போமானால் அன்றிலிருந்து நாம் நமது கர்த்தருடைய கையில் குயவன் கையில் உள்ள பாத்திரத்தை போல மாறுகிறோம். குயவன் கையில் களிமண்ணால் கர்த்தரின் கரத்தில் வாழ்வை அர்ப்பணித்த தேவ பிள்ளையே, நீ அவர் விரும்பும் பாத்திரமாக மாற விரும்புகிறாயா? அதற்காக அவரால் நீ முற்றிலும் சுத்தப்படுத்தப்பட்டிருக்கிறாயா? உன்னில் இன்னமும் பழைய பாவ அழுக்குகள் ஒட்டி கொண்டிருக்கிறதா? அவர் உன்னை பதப்படுத்தவும் பண்படுத்தவும் அவருக்கு உன்னை ஒப்பு கொடுப்பாயா? ஒருவேளை அவர் உன் வாழ்வை பண்படுத்த பாடுகளையும் நெருக்கங்களையும் அனுமதிக்கலாம். ஆனாலும் நீ அவரது கரத்தில் இருக்கிறாய் என்பதை மறந்து போகாதே. அவரை அறியாமல் உன் வாழ்வில் எதுவும் நிகழாது என உறுதிகொள். விசுவாசத்தில் பலப்படு. கர்த்தாவே, நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர். நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. உம் சித்தம் போல உமக்கு பிரியமான பாத்திரமாக வனையும் என அர்ப்பணிப்போம். கர்த்தரின் பாத்திரமான நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக உயர்த்தப்படுவீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற பரலோக தகப்பனே, உம் சித்தம் போல என்னை என்றும்
தற்பரனே நீர் நடத்தும்.
என் சித்தமாய் ஒன்றும் வேண்டாம் அப்பா. சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். உமக்கு பிரியமில்லாத அனைத்து காரியங்களையும் என் வாழ்விலிருந்து அகற்றி உமக்கு உகந்த பாத்திரமாக என்னை உபயோகப்படுத்தும். எங்கள் வாழ்வில் எல்லா பயங்கள் நீங்க சந்தோஷமும் சமாதானமுமாக வாழ வழி நடத்துங்க. எல்லா வித உபத்திரவங்கள், துக்கங்கள், பாவங்களில் இருந்து விடுவித்து ஜெயமான வாழ்க்கை வாழ அனுகிரகம் செய்யுங்க. ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற மக்கள் உம்மை விட்டு விலகாத வாழ்க்கை வாழவும், பாடுகள், கஷ்டங்கள், பலவீனங்கள், சுகவீனங்கள், கடன் பிரச்சனைகள் இருந்து விடுவித்து ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்கள், மது, கஞ்சா போன்ற பலவிதமான பாவ அடிமைத்தனத்தில் சிக்கியுள்ள சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ரட்சிக்கப்படவும் கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் தேவரீர் இடைபட ஜெபிக்கிறோம். பல்வேறு நோய்களினால் பீடிக்கப்பட்டு வியாதி படுக்கையில் உள்ள மக்களுக்காகவும் மருத்துவமனையில் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர்களுக்கும் தொடர் சிகிச்சையில் உள்ள மக்களுக்கும் முதிர் வயதிலும் பலவீனத்தோடு சுகவீனத்தோடு வாழுகிறவர்களுக்கும் நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என வாக்குரைத்த தேவன் இரக்கம் பாராட்டி சுகமளித்து பூர்ண ஆயுசுடன் வாழ தயவு செய்ய மன்றாடுகிறோம். குடும்பங்களில் பற்பல பிரச்சனைகளினாலும் மனக்கலக்கத்தினாலும் வியாகுலத்தோடு இருதய பாரத்தோடு சோர்ந்து போயுள்ள ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு வேண்டிய மனநிறைவையும் மன அமைதியும் தந்தருள ஜெபிக்கிறோம். குடும்பங்களிலே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய கண்களில் தயவு கிடைத்து சுதந்திரமாகிய பலனை பெற்று அனுபவிக்க தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கிறோம். CBSE 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஞானத்தை அருளும் ஆவியானவர் உதவி செய்து
அனைத்து பரீட்சைகளுக்கும் பிள்ளைகள் கருத்தாய் படித்து அனைத்து மாணவர்களும் தேவ கிருபையினால் நன்றாக பரீட்சை எழுதவும், கேள்விகள் அதிக கடினமானதாக இல்லாதபடி காணப்படவும், சிறப்பான மதிப்பெண் பெற்று வெற்றி பெறவும் கற்றுத்தந்த ஆசிரியர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம்.
திருமணத்துக்காக காத்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு ஏற்ற காலத்தில் தேவனுடைய பரிபூர்ண திட்டம் நிறைவேறிட ஜெபிக்கிறோம். பாரத தேசத்தின் ஆளுமை பொறுப்பில் இருப்பவர்களுக்கு கர்த்தர் விசேஷித்த ஞானத்தை தந்தருளவும் அவர்கள் ரட்சிக்கப்படவும் மத்திய மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள அனைத்து கருத்து வேறுபாடுகளும் நீங்கி தேசம் சுபீட்சமாகவும் செழிப்புடனும் மக்கள் சமாதானத்துடனும் வாழவும் வேண்டுதல் செய்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பாதுகாத்து சுகப்பிரசவத்தை தந்தருளி தாயையும் சேயையும் நலமுடன் காத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், சாலை விபத்துக்கள் ஏற்படாதவாறு வாகன ஓட்டிகள் கவனமாய் செயல்படவும் தேவரீர் வழிநடத்த ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டத்துக்கு உள்ளானவர்களை தேவரீர் ஆசீர்வதித்து கடன் கொடுக்கிறவர்களாக மாற்றுங்க. அனுதினமும் கர்த்தருடைய சந்நிதியில் ஏறெடுக்கும் விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் அருளிய ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்மைகளுக்காகவும் நன்றிகளை ஏறெடுக்கிறோம். இந்த நாளிலும் தடைகளை நீக்கி போடுகிறவர் முன் சென்று ஒவ்வொரு குடும்பத்திலும் விசுவாசிகளின் ஆவிக்குரிய வாழ்விலும் உள்ள தடைகளை அகற்றி கோணலானவைகளை செவ்வையாக்கி வேண்டிக் கொண்டதற்கும் அதிகமான நன்மைகளை தந்து ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். எங்களுக்காக பரிந்து பேசுகிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.